Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 11ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு நாளைய செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தி விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தியானது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி விரதத்தில் விநாயகருக்கு உகந்த பரிகாரம் ஒன்று நாம் செய்யணும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். பொதுவாக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் நாம் நிறைய விஷயங்களுக்கு பயந்து கொண்டே இருப்போம். வாழ்க்கையில் பயம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் எதற்கும் பயம் இல்லாமல் இருக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் செய்யணும். யாராலையும் உங்களை வெல்ல முடியாத இந்த இரண்டு பொருள் இருந்தாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து யாரையுமே வந்து தோற்கடிக்க முடியாது. அதாவது யாருமே வந்து உங்களை தோற்கடிக்க முடியாது. யாராலுமே உங்களை வெல்ல முடியாத அளவுக்கு இந்த பொருள் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். எந்த பொருள் வேலை செய்யும், அதை வைத்து நாளை நாள் என்ன சதுர்த்தியில் பண்ணும் அப்படிங்கிற ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அது என்ன ரெண்டு பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த ரெண்டு பொருள் வைத்து வாழ்க்கையில் எதற்கும் பயம் இல்லாமல் இனி இருக்க பாருங்கள். வாங்க, அதை பற்றிய தாள்களை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக இந்த உலகில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் எனக்கு பயமே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒரு சில விஷயங்களில் பயம் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் சிலருக்கு மூன்றாவது மனிதர்களோட பேசுவதற்காக பயப்படுவார்கள். ஏன் இவர்கள் ஒரு நபரிடம் பேசி கொண்டிருக்கும் போது புதிதாக ஒருவர் அறிமுகமானார் என்றால் அவ்வளவுதான், பேசவே மாட்டார்கள். அந்த அளவிற்கு மனதில் தைரியம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. இவர்கள் வாழ்க்கையில எதற்கு எடுத்தாலும் பயந்து கொண்டே இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் மற்றும் ஒரு சிலர் எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் தடங்களாகி தோல்வியில சென்று முடியும். இப்படிப்பட்டவர்கள் நினைத்த காரியம் வெற்றியில முடிவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக தாள்களாக ஷேர் பண்ண போகிறேன். பல அற்புதங்கள் புரியக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளைய சதுர்த்தி அன்னைக்கு செய்திடுங்க. நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில் இனி அந்த மாதிரியான சூழ்நிலை வராது. அதாவது பயப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது.
வாங்க, பல அற்புதங்கள் புரிய என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த பரிகாரத்தை மட்டும் சரியான முறையில் செய்துவிட்டால் போதும், வாழ்க்கையை நினைத்து நீங்கள் துளி அளவும் கூட பயப்பட தேவையில்லை. மனதைரியம் இல்லாதவர்களுக்கு மனதைரியம் ஏற்படும். ஏன் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் மற்றும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளான கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள் போன்ற எந்த சக்திகள் நினைத்தாலும் உங்களை வெல்ல முடியாது. அந்த அளவிற்கு இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தும். சரி பாருங்க, அது என்ன பரிகாரங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். எலுமிச்சை பழமும் அருகம்புல்லும் இதை வைத்து தான் பரிகாரம் நாம் செய்ய போகிறோம். நம்ம வாழ்க்கையில் யாராலும் நம்மளை வீழ்த்த முடியாத அளவிற்கு மனதைரியம் படைத்தவராக மாற வேண்டும் என்றால் இந்த இரண்டு பொருட்கள் தான் தேவை. ஒன்று மஞ்சள் நிற எலுமிச்சை பழம், மற்றொன்று பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல். இந்த இரண்டு பொருட்களும் உங்கள் கைகளில் இருந்தால் போதும், விநாயகர் பெருமாளும் குரு பகவானும் உங்களோடையே இருப்பாங்க. அதனால் காலையில் எழுந்ததும் சுத்தபத்தமாக நாளை நாள் குளித்து முடித்துவிட்டு சூரியனை பார்த்து நமஸ்காரம் வைத்துவிட்டு இரண்டு பொருட்களை உங்கள் கையோடு வெளியே செல்லும்போது எடுத்து செல்லுங்க. நாளை நாள் எங்கே சென்றாலும் இந்த ரெண்டு பொருட்களை கையோடு எடுத்து செல்லுங்க. நாளை நாளில் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து செல்லும்போது நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியில் முடியும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், நான் சொன்னது போல் உங்களுக்கு தைரியம் ஆட்டோமேட்டிக்காக உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எலுமிச்சம்பழத்தையும் அருகம்புல்லையும் கையில் எடுத்து செல்வதற்கு முன்பாக நாளை நாள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழக்கம் போல் தயார்படுத்தி விளக்கேற்றி விட்டு விநாயகருக்கு முன்னாடி அதை வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அதாவது மனதார விநாயகர் மற்றும் குரு பகவானை வேண்டிக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தையும் அருகம்புல்லையும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஹேண்ட்பேக் அல்லது மணி பர்ஸில் ஏதாவது ஒன்றில் வைத்துவிட்டு நீங்கள் எப்போதும் போல் நாளை நாளை வேலையை வந்து பார்க்க வெளியில் செல்லுங்க. இப்படி நீங்கள் செல்லும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியில் சென்று தான் முடியும். இந்த ஒரு விஷயத்தை நாளையிலேருந்து தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு நீங்கள் வந்து கையிலே வைத்துட்டு வெளியே போங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வந்து 3 நாளுக்குள்ளே வந்து வெற்றியாகும். பொதுவாக நம்ம ஒரு சிலர் வீடுகளுக்கு அல்லது ஒரு சில இடங்களுக்கு செல்வதற்கு சற்று தயக்கமாக இருக்கும். அதற்கான காரணமும் நமக்கு தெரியும். அங்கு சென்றால்தான் செல்லக்கூடிய காரியம் சரியாக அமையாது என்று இருக்கும். அந்த இடத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பயத்தை போக்க நாளை நாள் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அந்த இடத்திற்கு செல்லுங்க. அங்கே இருக்கக்கூடிய எந்த விதமான கண் திருஷ்டியோ எதிர்மறை ஆற்றலோ உங்கள் உடம்புல ஊடுருவாமல் இருக்கும். ஏன் ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எவையும் உங்களை நெருங்காமல் இந்த எலுமிச்சை பழம் பார்த்து கொள்ளும். அந்த அளவுக்கு சக்தி என்பது எலுமிச்சை பழத்திற்கு உண்டு. உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசமாக நாளை நாள் எலுமிச்சை பழம் செயல்படும். அதனால் விநாயகரை நினச்சி நாளை நாள் எலுமிச்சம்பழத்தை அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போங்க.
மேலும் குரு பகவானுக்கு உகந்த நிறம் மஞ்சள் நிறம் என்பதால் இந்த மஞ்சள் எலுமித்த பழத்தை நீங்கள் கையோடு வைத்திருக்கும் பொழுது குரு பகவான் கோடி நன்மையை உங்களுக்கு கிடைக்க செய்வார். அப்புறம் விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லை நீங்கள் கையில் வைத்திருக்கும் போது நீங்கள் தொடக்கூடிய காரியங்கள், அதாவது நீங்கள் என்ன காரியங்கள் எல்லாம் தொடுறீங்களோ அது எல்லாமே வெற்றி நோக்கி செல்லும். அதற்கு இடையூறாக எது வந்தாலும் அதை விநாயகரே பார்த்து கொள்வார். அதனால தான் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருகம்புல்லையும் கையில் வைத்திருக்க சொல்கிறேன். ஸோ வாழ்க்கை துளியளவும் பயம் இல்லாமல் போக வேண்டும் என்றால் இந்த இரண்டு பொருட்களை மட்டும் நீங்கள் கையில் வைத்து கொள்ளுங்க. நம்பிக்கையோட நாளை நாள் இதை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ நாளைய இந்த சதுர்த்தியில் நாம் பண்ண வேண்டிய இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக நிறைய பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பயந்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் இந்த ரெண்டு பொருளை சொன்னது நீங்கள் நாளை நாள் பயன்படுத்தி உங்கள் பயத்தை போக்கிக்குவீங்க நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இதை நாளை நாள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சு அவங்களும் நாளை நாள் இதை செய்து பயனடையட்டும். அதே போல் நாளை நாள் இந்த சதுர்த்தி வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. ஸோ செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது. விநாயகருக்கு உகந்த ஒரு முக்கியமான திதினா அது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியானது சொல்லலாம். ஸோ இந்த நாளில் நாளை நாள் விநாயகருக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிற முறையை ஷேர் பண்ணுற அந்த விரதம் இருக்கக்கூடிய முறையை வந்து தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. விரதம் இருக்கிறதுக்கு கரெக்டாக இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாளை நாள் காலையில் எந்திரிச்சு நீங்கள் இந்த மாதிரியான காரியங்கள் செய்ததுக்கு பின்னாடி நாளை நாள் முழுக்கவே வந்து விரதம் இருங்க. பால் பழம் மட்டும் சாப்பிட்டு நாள் ஃபுல்லாக விரதம் இருங்க. மாலையில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு செல்லுங்க. அங்கே விநாயகருக்கு நெய் விளக்கு தீபம் ஏற்றுங்க. 3 நெய் விளக்கு தீபம் ஏற்றுங்க. அந்த 3 தீபங்களையும் ஒரு தட்டில் வைத்து விநாயகருடைய சன்னிதானத்தை 3 முறை வலவாருங்க. அதுக்கப்புறம் விநாயகருக்கு முன்னாடி அந்த நெய் விளக்குகளை வைத்துருங்க. அதுக்கப்புறம் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக கொழுக்கட்டையோ சக்கரை பொங்கலையோ சுண்டலையோ ஏதாவது ஒன்று தயார் பண்ணி அதை படைங்க. ஸோ படைச்சி அதுக்கப்புறம் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அதுக்கப்புறம் கோவிலில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து விநாயகருடைய முகத்தை பார்த்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லுங்கள். உங்கள் மனதுக்கு என்ன தேவையோ அதை வந்து கேளுங்க. ஒரு அரை மணி நேரம் தியானம் போல் அப்படியே எதையும் யோசிக்காமல் விநாயகரை பார்த்து அங்கேயே உட்காந்து பூஜை செய்யுங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு திரும்பி வீட்டுக்கு வந்து விநாயகரை வந்து கும்பிட்டு விரதம் வந்து முடிச்சிருங்க. ஒரு சொம்பு தண்ணீர் குடித்து முடிச்சிருங்க. ஸோ நாளை நாள் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால சகல விதமான நன்மைகளும் பெற முடியும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் விரதமும் இருங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையில் ஜெயமாகறதுக்கு பரிகாரத்தையும் பார்த்துருக்கோம். நாளை நாள் பண்ண வேண்டிய ஆன்மீக பரிகாரங்களையும் பார்த்தோம். ஸோ ரெண்டுமே இந்த வீடியோவில் சொன்னது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்னதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் ஃபஸ்ட்டே சொன்னது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.